நீங்க அந்த கால பாடல்கள் தான் குடும்பத்தோட படம் பார்க்கணும்னாலும் குடும்பத்தோட ரசிக்கக்கூடியது அந்த கால பாடல்கள்.
நல்ல பாயிண்ட். குடும்பத்தோட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா, குடும்பத்தோட பார்க்க வேண்டியது, குடும்பத்தோட கேட்க வேண்டியது.
ஆ
இன்னொன்னு, நம்ம துக்கமா சந்தோஷமா காதலா எதுவா இருந்தாலும் கூடவே வரக்கூடியது அந்த கால பாடல்கள். கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, கோடை காலத்தின் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா, அருகில் வந்தது உருகி நின்றது உறவு தந்தது முதலிரவு, இருவர் காணவும் ஒருவராகவும் இரவில் வருவது வெண்ணிலவு, பூஜைக்கு வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
சபா சபா அருமை. ஆ இல்லை.